வணக்கம் நேயர் நெஞ்சங்கள், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலியின் பிறந்தநாள் வாழ்த்து. நேரம் மாலை 5 மணி. இன்றைய தினத்தில் பிறந்தநாளை கொண்டாடும் வானொலி நெஞ்சங்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் பிறந்தநாளை கொண்டாடும் நீர்கொழும்பில் இருக்கும் பார்வேந்தன் புவனேஸ்வரி தம்பதிகளின் செல்வ புதல்வன் அபிஷேக் தனது 19வது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடியுள்ளார். இவரை அன்பு அம்மா, அப்பா, அண்ணன்மார் கவிஷேக், திலுக்ஷன், தங்கை தவரிஷா, மாமா, மாமியார் கோகுலன், ஸ்வேதா மற்றும் அண்ணன்மார்கள், அக்காமார்கள், பெரியம்மாமார்கள், பெரியப்பாமார்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் இணைந்து பல்கலை கற்று பல்லாண்டு கால வாழ்க என அம்மு வானொலி சார்பிலும் நாங்களும் இணைந்து வாழ்த்துகிறோம். இன்றைய தினம் பிறந்தநாளை கொண்டாடும் இந்தியாவில் இருக்கும் செம்பா அவர்களின் சகோதரியின் மகள் யமுனா ஓவியா தனது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அப்பா மற்றும் நண்பர்கள் அனைவரும் சீரும் சிறப்பும் பெற்று நோய் நொடியின்றி பல்லாண்டு கால வாழ வேண்டும். அம்மு வானொலி சார்பிலும் நாங்களும் இணைந்து வாழ்த்துகிறோம்.